வீழ்ந்திடவும் ஆசைதான், வீழ்ந்தே கிடக்கவும் ஆசைதான். நான் இடறி விழும் இடம் உன் இதயமாக இருக்குமானால். உந்தன் மாய கண்ணுக்குள் விழுந்த என்னை அப்படியே மறைத்து வைத்துக்கொள். கண்ணிலிருந்து இதயத்திற்கு இடம்பெயர்ந்து இதமான இன்னிசையாய் உந்தன் இதய துடிப்பை கேட்டுக்கொண்டே இப்பிறவியை நிறைவு செய்கிறேன். பேருந்தின் ஜன்னலோர இருக்கை இயற்கையை ரசிக்க மட்டுமல்ல, உந்தன் நினைவுகளை அசை போடவும் தான். இறகை போல் இலகுவாக மட்டுமல்ல, எறும்பை போல் இறுகியும் போயிருக்கிறது உந்தன் நினைவுகள். உன் காதல் பார்வையின் வேகம் தாழாமல் தடுமாறி போகிறதடா எந்தன் பெண்மை. கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.